நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே வெற்றி என்ற இடத்தில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு லவ் ஷோர் என்ற பெயரில் அகஸ்டின் என்பவர் காப்பகம் ஒன்றை நிறுவினார். காலப்போக்கில் அதை மனநல காப்பகமாக மாற்றினார். ஆனால் காப்பகம் செயல்பட அரசு அனுமதி பெறவில்லை. இங்கு மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை ஊழியர்கள் தாக்கி வருவதாக புகார் எழுந்தது. இதுகுறித்து விளக்கம் கேட்டு மாவட்ட சுகாதாரத்துறை கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அகஸ்டினுக்கு நோட்டீஸ் அனுப்பியது. அகஸ்டின் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. அதில் கேரள மாநிலம் கோழிக்கோடு மனநல மருத்துவர் ஒருவரின் பரிந்துரையுடன் காப்பகத்தில் தங்கியுள்ள மனநல நோயாளிகளுக்கு சித்த மருத்துவ முறையில் மருந்துகள் வழங்கி வருகின்றோம். மேலும் முறையான உணவு மற்றும் பாதுகாப்பு வசதி ஏற்படுத்தி உள்ளதாகவும் தேவைப்படும் வசதிகள் விரைவில் செயல்படுத்தப்படும் என கூறியிருந்தார். எனினும் தொடர்ந்து ஏழு ஆண்டுகளாக காப்பகம் நடத்த அனுமதி பெறவில்லை. இதையடுத்து காப்பகத்தை ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்ய கூடலூர் ஆர்டிஓவிற்கு கலெக்டர் உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து ஆர்டிஓ செந்தில்குமார் தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகள் மற்றும் போலீசார் காப்பகத்தில் ஆய்வு நடத்தினர். ஆய்வுக்கு பின் காப்பகத்தில் சட்டவிரோதமாக தங்க வைக்கப்பட்டிருந்த பதிமூன்று மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், இரண்டு பாதுகாப்பாளர்கள் என பதினைந்து பேர் மீட்கப்பட்டனர். அவர்களை கோவையில் உள்ள இரண்டு மனநல மருத்துவ காப்பகத்தில் அனுமதிக்க அழைத்து சென்றனர். காப்பகத்துக்கு சீல் வைக்கப்பட்டது. காப்பக உரிமையாளர் அகஸ்டினிடம் விசாரணை நடக்கிறது. மேலும் காப்பகத்தில் நல்ல நிலையில் இருந்த பதினாறு வயது சிறுவன், பத்தொன்பது வயது பெண் இருவரும் ஊட்டி காப்பகத்தில் சேர்க்கப்பட்டனர்.
நமக்கு வந்து லாஸ்ட் வீக் மாவட்ட ஆட்சியர் மூலயமா, மாவட்ட ஆட்சியர் கூறியது மூலயமா, என்கார்ட் மீட்டிங்கில் கூறியது மூலயமா, இந்த இடத்துல குந்தலாடிங்கிற இடத்துல ஒரு ஹோம் வந்து பர்மிஷன் இல்லாமல் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சிது. அந்த இன்ஃபர்மேஷன் வச்சு நேற்று நான், என்னோட தாசில்தார், அதுக்கப்புறம் டிஎஸ்பி, எங்கள் மூணு பேர் டீமும் இங்கே வந்திருந்தோம். வந்து இதை வந்து ஆரம்பகட்ட என்கொயரிலாம் பண்ணிட்டு போயிருந்தோம். பண்ணும்போது இதில் நிறைய அப்நார்மாலிட்டிஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணோம். பர்டிகுலராக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு ஹோம் இங்கே நடக்கிறதுக்கான எந்த விதமான டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸும் கிடையாது. அரசாங்கத்துக்கு வந்து எந்த விதமான அப்ரூவலும் வாங்காமல் இப்படி ஒரு ஹோம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத எங்களோட ஃபைண்டிங்ஸை கண்டுபிடிச்சோம். கண்டுபிடிச்சி அப்புறம் இன்னைக்கு வந்து ஒரு டீமோட இன்னைக்கு காலைல இங்கே வந்திருக்கோம் ஒரு எட்டு மணிக்கு. Same with revenue team, police team, அதுக்கப்புறம் நம்ம district social welfare officer, district differently abled welfare officer, அப்புறம் team of doctors from Government Medical College Nilgiris. So இதெல்லாம் வந்துட்டு நம்ம இதெல்லாம் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்கும்போது என்ன தெரிஞ்சதுன்னா, இங்கே வந்து ஒரு பதிமூணு பேஷண்ட்ஸ் இருக்காங்க. Mental illness as well as mental retarded patients வந்து பதிமூணு பேர் இருக்காங்க. இந்த பதிமூணு பேரோட எந்த விதமான டாக்குமெண்ட்ஸ், இவங்க யார், எங்கேருந்து கொண்டு வந்தாங்கிறதுக்கான எந்த வித ஆதாரமுமே வந்து இந்த பர்டிகுலர் ஹோமில் கிடையாது. இந்த ஹோம் பேர் வந்து லவ் ஷோர் சேரிட்டபிள் ட்ரஸ்ட். ஒரு ட்ரஸ்ட்டாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரெஜிஸ்டர் பண்ணி அந்த ட்ரஸ்ட்டில் ஒரு நாலு பேர் இருக்காங்க. அதில் மெயின் மேனேஜிங் மேனேஜிங் ட்ரஸ்டி வந்து மிஸ்டர் அகஸ்டின் சொல்கிற ஒரு பர்சன். அவர் இந்த ஸ்பாட்டில் கிடையாது, அவரோட ஒய்ஃப் இருக்காங்க. ப்ளஸ் இந்த பதிமூணு பேஷண்ட்ஸ் இருக்காங்க. இந்த பதிமூணு பேஷண்ட்ஸ் எங்கேருந்து கொண்டு வந்தாங்க, இவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, இவங்களுக்கு என்னென்ன மெடிசின்ஸ் கொடுக்குறாங்கங்கிற எந்த விதமான டீட்டெயில்ஸுமே வந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் எந்த டாக்குமெண்ட்டாக இந்த ஹோமில் வந்து கிடையாது. அண்ட் நம்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு ஹோம் நடத்தணும்னா they have to get permission from Commissionerate of Differently Abled Welfare. அந்த ஒரு கமிஷனரேட்ல தான் இந்த மாதிரி எந்த ஒரு பெர்மிஷனுமே இது வரைக்கும் வாங்கலை. ஸோ இந்த மேட்டர் தெரிஞ்ச அப்புறம் நம்ம டாக்டர்ஸை வச்சு அவங்களுக்கு என்ன என்ன மென்டல் இல்னஸ் இருக்கா, மென்டல் ரிட்டார்டட் இருக்கா, வேற ஏதாவது மென்டல் இல்னஸ் இருக்காங்கிற மாதிரி we have conducted conduct பண்ணியிருக்கோம். அந்த பதிமூணு பேரையும் வந்து அந்த டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் மென்டல் இல்னஸில் பிரிச்சிருக்கோம். பிரிச்சுட்டு இவங்க எல்லாருமே வந்து நம்ம டிஸ்ட்ரிக்டில் வந்து மென்டல் இல்னஸ்க்கான ஹோம் கிடையாது. So we are shifting them to Coimbatore. கோயம்புத்தூரில் இருக்கிற ரெண்டு மென்டல் இல்னஸ் ஹோம்க்கு வந்து நம்ம ஷிஃப்ட்.